ஐயரை கூப்பிட்டாடா, அந்த நர்சம் ஐயரை கூப்பிட்டான்.
அந்த நர்சு மயிலா? ஓ நர்சு மயிலா,
கேமரா வரல, நம்பர் மட்டும் தான் போயின்னு இருக்கு.
ஐயோ டேய் ஐயரு செத்துட்டாராண்டா, ஐயரு செத்துட்டாரா?
என்னதா? ஐயோ,
அதான் என்னடா என்னடா இவன் ஏன் சிரிக்கிறான்?
ஆயிரம் சத்தத்துக்கு இம்மையா சிரிச்சுக்கிறான். ஏ என்னப்பா என்னப்பா
டேய் டேய் ஐயராவலப்பா,
ஏ சந்தோஷத்துல எல்லாத்தையும் கைட்டாரா?
என்னடா ஐயரு செத்துட்ட? டேய்
என்னப்பா ஏப்பா சிரிக்கிற?
ஐயர் செத்து போட்டாராப்பா.
எரியுதா?
ஏ ஆயிரம் சத்தமா வருத்தம் பண்ணுண்டா,
ஆன் பண்ணாவே எரியுது. வீடியோ ஆன் பண்ணா எரியுது.
ஏன் சிரிக்கிற?
கேமரா
மெதுவா மெதுவா மெதுவா.
நெட்ல இருக்குது தானே?
ஐயருக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கடன் தரணும்.
யாரு?
நானு ரொம்ப
ஆ
இல்லை இல்லை, வீடியோ போகலையே.
போக சொல்ல வர சொல்ல கேட்டுக்கிறான்.
வீடியோ போட்டால் எரியுது.
பாப்பாத்து வரும்போதெல்லாம் ஐநூறு ரூபாய் கூட ஐநூறு ரூபாய் கூட கேட்கிறான்.
செத்துட்டான், அதான் தெம்பா சிரிச்சுக்கிறேன்.
அடப்பாவி,
டேய் ஆயிரம் செத்து விட்டானே ஐநூறு ரூபாய்க்கு சிரிச்சுக்கிறேன். இருபத்தஞ்சாயிரம் வாங்கி இருக்கிற கலைதேவி நாடக மன்றத்துல
லட்சம் லட்சம்
லட்சம் கணக்கில் இருபத்தஞ்சு லட்சம் வாங்கியிருக்கிறேன்.
கேமரான்ற
நான் கூட இருபத்தஞ்சாயிரம் சொல்லிக்கிறேன், இருபத்தஞ்சு லட்சம் வாங்கியிருக்கிறேன்.
சரி அப்படியே வாங்கட்டுங்க.
உன்னை நம்பிதான் அவர் கொடுத்துக்கிறார் அவ்வளவு பணம்.
சரி ஐயா,
மற்ற நடிகருக்கு பாத்தீங்கன்னா நீ மொத்தமா வாங்கி வச்சுக்கிற.
ஐநூறு ரூபாய் ஐயர்.
ஐநூறு ஐநூறு ரூபாய் ஐயருக்கு கொடுக்கணும்னு ஐநூறு ஐநூறு ரூபாய்க்கே நீ இவ்வளவு சிரிக்கி சிரிக்கிறியே, இருபத்தஞ்சு லட்சத்துக்கு என்ன பண்ணுவ?
அது என்ன கதி ஆகுமோ, என்ன நடக்குமோ?
அடப்பாவி, ஐயோ ஏன்?
உங்களை மாதிரிலாம் கிடையாது. வாங்கி வீடு கட்டுறீங்கோ, நான் அப்படி கிடையாது.
ஆ
ஒரு லட்சத்தை வாங்கி ராஜபாளையம் போய் டாபர் மேன் நாய் வாங்கி வந்து வீட்டை கட்டி போட்டு,
டாப்பரு நீயும் ஒரு டாப்பரு, அதுவும் ஒரு டாப்பரு.
நாய் எதுக்கு வாங்கி கட்டி போட்டுக்கிறேன்?
எதுக்குப்பா
ஒரு வேளை நான் கம்பெனிக்கு வர மாட்டேன்னு சொன்னேன்னா எல்லாம் கும்பல் சேர்ந்து
சொன்ன
ஆமா வருவேண்டா.
வருவா,
பைக் எடுத்துக்கின்னு என் வீட்டுக்கு வருவீங்க.
கண்டிப்பா வருவா.
நீங்க கொடுத்த பணத்துல நாய் வாங்கி கட்டி போட்டுக்கிறேன் பார்.
ஆமா
அப்போ ஓனர் வர சொல்ல அந்த நாயை அவுத்து விடுவேன். பணம் கொடுங்க.
டேய், திருமணம் நடக்க வேண்டும், ஐயரு வேணுமே இப்ப எனக்கு.
கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர்.
ஆமாடா
அந்தணர்கள் வேதம் போது அழகாக திருமணம் நடக்கணும்.
ஆமாடா, ஐயரு வேணுமே.
ஐயர் இல்லாத கல்யாணம் பண்ண முடியாது.
ஏண்டா
இப்ப எங்க போய் ஐயரு தேடுறது?
தப்பா நினைக்கிறேன்.
சொல்லு,
எங்க போய் ஐயரு தேடுவேன் நானு?
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியுங்க.
உனக்கு தெரியுமா?
என்னது
உனக்கு தெரியுமா ஐயர் மந்திரம் எப்படிப்பா?
என்னது எப்படியா?
எப்படா?
ஐயர் மந்திரம் எப்படி தெரியும்?
எங்க அப்பா செத்துட்ட பிறகு எங்க அம்மா பத்து வருஷமா ஐயர் வீட்டுல வேலை செ எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சிருந்தாரு.
ஐயர் வீட்டுல வேலை செய்தாங்க.
என்னடா மாத்தி மாத்தி சொல்ற?
என்ன மாத்தி சொல்லிக்கிற?
ஐயர் வீட்டுல எங்க அம்மா வேலை செஞ்சிருந்தாங்க.
வேலை செய்திருந்தாங்க.
அப்படி சொல்ல
அப்பதான் நானே பிறந்துக்கிறேன்.
டேய்
ராஜா.
அது ஐயரு வீட்டுல உங்க அம்மா வேலை செய்திருந்தாங்க.
ஐயர் வீட்டுல நீ பிறந்த.
அப்பதான் நீ பிறந்தியா?
அப்ப ஐயர் கூட போத்தர
அப்ப உங்க அம்மால ஐயரு வச்சுக்கிறாரா?
உம்மா பெரிய மனுஷன் பாக்குறேன், இருக்கிற பல்ல கொட்டு போடும்.
டேய்
யாரையா கேக்குற? சத்தியமா கிடையாதியா?
ஏய்,
ஒரு
ஏய், அவர் சொல்றது உண்மைதான்டா. அவர் சொல்றது உண்மைதான்டா.
என்ன உண்மை?
அப்படி பார்க்க போனா ஐயரு உங்க அம்மால வச்சுங்கிறாரா?
பத்தியா சொன்னாரு பாரு.
பையா போலூர் தாண்ட மாட்டேன், சூத்தாத்து உட்காரு. நான் யார் யா எனக்கு போட்டு கொடுப்பாங்க? இப்படியே ஊரு ஊரா சொல்றேன், சத்தியமா கிடையாது.
எப்படி எப்படி நான் சொல்றேன், அழாம சொல்லுடா, சொல்லு.
ஏன்டா அழுவுற?
ஐயர் எங்க அம்மாவை வச்சில்ல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சுக்கிறாங்க.
பெருத்த அவமானம்டா.
நான் நான் நானாவது என் மனசுல கொடுத்த ஊருக்கு ஊரு சொல்லிக்கிற வர எத்தனை பேர் வெளியே சொல்லாத உள்ள போட்டு கொண்டு இருக்கிறாங்க.
வெக்கம் வெக்கமெல்லாம் சொல்றிய, சொல்லலாமா? வெளியே சொல்லாதடா, வெளியே சொல்லாத. ஏய் என்னடாடி
உண்மை உண்மைதான்
சரி, மந்திரம் தெரியுமா உனக்கு? மந்திரம் தெரியுமா?
வெளிச்சம் போட்டு மேடை போட்டு.
மந்திரம் தெரியாத வர ஐயர் வேலைக்கு வந்துக்கிறேன் நானு. ஏன் வேற ஐயரை வச்சு பாரு.
ஏய்
போவாத போவாத போவாதப்பா போவாதப்பா.
ஐயா. ஐயா
இத பாரு, என் மகன் கல்யாணம் நல்ல முறையில முடிக்கணும். நல்ல முறையில நடக்கிறேன்னா உன்னால் தான் முடியும். சாவுகளை மாதிரி நான் வந்து வரேன்.
ஜேசிபி ஜேசிபி.
ஐயரே பூநூலே தான்.
டேய் டேய் டேய், யார் அது?
யாருடா இவங்க?
யார் அது? என் பொண்ணு கேக்குறா, யார் இது?
யாரு?
அம்மா
ம்
போலூர் பஸ் ஸ்டாண்ட்ல பலூன்லாம் வித்துங்க வந்தாங்களா அவங்க?
ஒரு நாட்டு இளவரசி என்னடா இப்படி சொல்றடா? எனது மனைவியடா, எனது மனைவியடா.
தாலி கட்டினா தாண்டா மனைவி. அந்த கட்சி ஏதாவது மண்ணா தாலி கட்டுற பொண்ணு.
அப்படின்னா அண்ணி
உன் நாத்தனார் வணக்கு.
என்ன ஒரு பணிவு பார்த்தாயா?
சரிடா, நான் உள்ள போயிட்டு ரெடி ஆகுறேன்.
நான் ஐயர், நான் நான்
ஐயரே ஐயரே
நீ ஐயரா?
அப்ப நான் கிராஸா நான் அப்பா
ஏய் ஐயோ, என்ன இதெல்லாம்?
என்னடி காசு நான் தரான்? சரி.
டேய், மூணா மூணாவது வருஷம்டா டேய், மூணாவது ஆண்டு அவருக்கு காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஓ
சொல்லு சொல்லு, ஆபத்துக்கு பாவம் இல்லை. ஐயரா இரு, முன்னணி இருந்து இந்த கல்யாணத்தை நடத்துடா.
பூ நூல் கொஞ்சம் பெருசா வாங்கிடக்கூடாது,
மூணு உள்ளாது.
பூ நூலாது.
ஏதோ ஒரு நூலு.
ஏ தாலிடா, அது தாலிடா.
ஓம்
என்ன தனி
ஐயரு பங்காளிலாம் வந்துட்டாங்களாப்பா?
ஓ, பங்காளி
ஏய் பங்காளி எதுக்குடா வருவாங்க?
மீச அடிக்காதவங்களாம் மீச அடிச்சுக்கோங்க.
ஐயரா இங்க மீஸ் அடிப்பாங்க.
டேய் டேய், என்னடா தெரியும் உனக்கு? இவனுக்கு என்ன மந்திரம் தெரியும்?
ஐயரா மந்திரம் தெரியுமா தெரியாதா?
டேய், இவனுக்கு என்ன மந்திரம் தெரியும்?
வேற ஐயர் வச்சு
ஐயோ ஐயோ, உக்காரு உக்காரு. அட கம்முனு இருப்ப. ரெண்டாயிரம் விட்டு எவன் மயிரை புடுங்கிருச்ச? ஆ
ஓம் தொடு தொடு, இதை தொடு. அது இல்லப்பா,
நான் இவளை தான் தொட சொன்னாயா என்று பார்த்தேன்.
கஷ்டத்தை தொடுங்கடா. ஏன்னா என் தாலி அரைக்கிறீங்க. ஓம் தலையில கொட்டிக்க, தலையில கொட்டிக்க, தலையில கொட்டிக்க. தரமாத்திரம் எங்கிருந்து வந்து தெரியல. எடுங்க கூட தாலி அறந்தோம்.
டேய், என்ன வார்த்தை பேசுற?
நல்லது நடக்கும் போது தாலி அறுக்க தாலி அறுக்கன்னு சொல்லலாமா?
ஏ கல்யாணத்துல கங்கணம் கட்டுறாங்க, அவளுக்கு வாயை கட்டுறான். ஓம்
என்னடா மியாங்க ஏன்றாங்க?
ஓம் ஆவாதன வேதனாம் சமர்ப்பியாமே. ஓம் மகம் மான்யம் சிவம் சூன்யம் சுக்லாம் பரதரம்.
டேய்
ஓம் ஆவாதன வேதனாம் சமர்ப்பியாமே.
ஏய் ஏய் ஐயரே, என்ன பண்ணிக்கிறாங்க?
இங்க யாக குண்டம் இல்ல, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டுக்கிறாங்க.
ஆ
ஓம் ஆசிரா
டேய் டேய், என்ன மந்திரம் இது? என்ன மந்திரம் இது? தூரத்துமே பின்னால வைக்கிற.
எத்தனை கல்யாண மண்டபத்துக்கு போய்க்கிறா, எத்தனை ஐயர் மந்திரம் சொல்றாரு, எதனா புரியுதா?
இல்லையே.
சூத்த முடிக்கிற உட்காந்து சூத்து சூத்து வரல போடா தெரியும். வேற ஐயர் வச்சு
ஏய்
உக்காரு உக்காரு ஐயரே, நான் பாத்துக்கிறேன்.
டேய், என்னடா?
ஏ அவன் மோய்க்கிறான், வரல.
உக்காரு ஐயரே, உக்காரு ஐயரே.
அவன் சாப்பாடு போற இடத்துக்கு போ.
டேய், என்னடா சொல்ற? மந்திரத்தை சரியா சொல்றா.
போ போ கிட்ட வாடா, கிட்ட வாடா.
சொல்றேன், மந்திரம் சரியா சொல்றா. சரியா சொல்லு. ஐயோ,
ஐயரே, ஐயோ.
இது என்ன இது? கோமிதான் இருக்கு.
என் பேர் வைத்தியம் வச்சு என்ன பண்ணுறது தெரியாம.
ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசி வர்ணமாம். ஓ சசி வர்ணமாம், சசி வர்ணமாம், சாரதாதி பின்னாடி வர்ணமாம், ஓமதியம் முன்னாடி வர்ணமாம், ஜாங்கிரி பீ கடஸ்து. ஓம் கை இப்படி பிடிங்க, எப்படியா மக்களை இப்படி பிடிங்க. ஓம் ஆஹா ஊ ஏ ஐ ஓ ஹோ ஹோ அவுனக்கு. ஓம் கத்தாழ கண்ணால குத்தாத நீ என்ன என் உச்சி மண்டையிலே சுருங்குதே, நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா. ஓம் கன்னி தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கண்ணா கண்ணா.
ஐயரா, என்ன விளையாட்டு கல்யாணமா இது?
அப்ப அவளை விட்டு உட்கார வைப்பான்.